வணக்கம் நண்பர்களே, இது ஜோதிட நேரம். நம்முடைய இன்றைய பதிவிலே துலாம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். துலாம் ராசி அதாவது சித்திரை, ஹஸ்தம், சுவாதி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இது 8ஆம் இடத்து குரு. 6, 8, 12ஆம் இடம் மறைவிட ஸ்தானம். நல்ல பலனை அள்ளி கொடுத்து விடாது. கொஞ்சம் கொஞ்சம் சங்கடங்கள் வந்துதான் தீரும். நம்மால் முடிந்தது பரிகாரம் செய்ய வேண்டும். கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். யாரையும் அச்சுறுத்துவதற்காக நான் என்றுமே பலன் சொல்வது இல்லை. நம்முடைய கடமை ஒரு விழிப்புணர்வை உண்டு பண்ணலாம். 8ஆம் இடம் என்பது ஒருவருடைய ஜாதகத்திலே ஆயுள் ஸ்தானமும் கூட. நிறைய மருத்துவ செலவுகள் வரலாம். கவனமோடு இருங்க. சாலையை கடந்து செல்லும்போது கவனமாயிருங்க. அதுக்காக மிரட்டுறாங்களே, நமக்கு இப்படி சொல்லியிருக்காங்களேன்றதையே மைண்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு எப்போவுமே குழப்பிக்கிட்டு இருக்க வேண்டாம். நோயெல்லாம் வரும்போது பிகினிங்லேயே பார்த்துடுங்க. ஃபீவர் தானே அப்படின்னு அலட்சியமாக விட்டுறாதீங்க. அது வேறு மாதிரி கொண்டு போய் விட்டுடும். நிரந்தரமான சில நோய்கள் இருக்கும். சுகர் இருக்குது, தைராய்டு இருக்குது, ஹை பிபி இருக்கிறவங்கெல்லாம் மருந்து மாத்திரைகளை தவறாமல் உட்கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு விரயமாகக்கூடிய நேரமும் மருத்துவமனையை நாட வேண்டிய அவசியமும் வரக்கூடிய ஒரு நேரம். ஒரு புறம் 8ஆம் இடத்து குருவாக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த சனி 5ஆம் இடத்து சனி. பொதுவாக இந்த குரோதி வருடத்திலே துலாம் ராசி, அதாவது ராசிகளிலேயே நடுநிலையான ராசி துலாம். அவர்கள் இன்ப துன்பத்தையும் வாழ்க்கையின் வெற்றி தோல்வியையும் ஒன்று போல் கடந்து செல்லக்கூடிய மனோபாவம் துலாம் ராசியினருக்கு உண்டு. மற்றவர்களை விட அவர்களை எந்த இன்ப துன்பமும் பெரிதாக பாதித்து விடாது. ஏற்ற இறக்கங்கள் கண்டு அவர்கள் ரொம்ப துவண்டு போயிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த குரோதி ஆண்டு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்ல முடியாது. கொடுக்கல் வாங்கலில் கவனத்தோடு இருங்க. முதலீடு செய்யும் போது ரொம்ப யோசித்து செய்யுங்க. உங்களுடைய கருத்தை எல்லா இடத்திலும் பதிவு செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. சில நேரங்களில் அமைதியாக கடந்து செல்வதே பல பிரச்சனைகளில் இருந்து தப்பிப்பதற்கு வழியை கொடுக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் அனுசரித்து போங்க. யாருக்காகவும் சப்போர்ட்டுக்கு போயிட்டு இருக்காதீங்க. எவ்வளவு கவனத்தோடு இருந்தாலும் உடன் பிறந்தவர்களோடு முட்டல் மோதல் வரத்தான் செய்யும். எண்ணி எண்ணி செலவு பண்ணும்போது கூட நிறைய விரய செலவுகளை, எதிர்பாராத செலவுகளை தவிர்க்க முடியாது. அதனால் கவனத்தோடு இருங்க.
சில நேரங்களில் தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சு அப்படின்னு நினச்சி நம்ம மனசை தேத்திக்கணும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா கிராமங்களில் வீட்டில் நிறைய செல்ல பிராணிகள் வளர்ப்பதுண்டு. அது ஏன் தெரியுமா? மனிதர்களுக்கு வரக்கூடிய கண்டம், ஆகாத நேரம், உயிர் சேதம் அவர்கள் வளர்க்கும் விலங்குகளுக்கு வந்துவிடும். வீட்டில் பார்த்தீங்கன்னா மாடு இறந்துடும், ஆடு இறந்துடும், வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய் இறந்துடும். இதெல்லாம் என்ன தெரியுமா? நமக்கு வரவேண்டிய கண்டம், ஆபத்தான சூழ்நிலை நாம் வளர்க்கும் விலங்குகளுக்கு வந்துடும். இப்போ விலங்கு ஒரு உயிர் இல்லையா அப்படின்னு நான் சொல்ல வரல, அதுவும் உயிர் தான். மனிதர்களை கம்பேர் பண்ணும்போது நமக்கு வர வேண்டியதை அது தாங்கிக் கொள்கிறது நமக்காக. அதனால தான் கிராமங்களில் நிறைய செல்ல பிராணிகள் எல்லாம் கூட வளர்ப்பாங்க. ஆகாத நேரம் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு தான் இருக்கணும். சாகசம் பண்ணுறேன்னுட்டு இந்த பைக்கில் வீலிங் பண்ணுறது, ஸ்டண்ட் பண்ணுறதெல்லாம் விட்டுடுங்க. கவனமாக இருங்க, எண்ணி செலவு பண்ணுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டை கரெக்டாக பார்த்து செய்யுங்க. சனி வந்து ஒரு நல்ல நேரத்தை தான் கொடுக்கும். 5ஆம் இடத்து சனி எவ்வளவோ சங்கடம் வந்தாலும் கடுமையான பனியாக இருக்கும் மார்கழி மாதத்தில். ஆனால் அந்த சூரியனினுடைய ஒளி கதிர் படும்போது பார்த்திங்கன்னா அவ்வளவு பனியும் மெல்ல மெல்ல விலகி போயிடும். எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை உங்களால் சமாளிக்க முடியும். அதை சமாளிப்பதற்கான வழியையும் கடவுள் கொடுப்பார். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வாய்ப்பு கிடைத்தால் திருச்செந்தூர் சென்று வாருங்கள். அல்லது தேய்பிறை அஷ்டமியிலே கால பைரவரை வழிபாடு செய்யுங்கள். எவ்வளவு முயற்சி செய்தாலும் விரயங்கள் சிறுக சிறுக வந்து கொண்டுதான் இருக்கும். அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். எவ்வளோ விழிப்புணர்வோடு இருந்தாலும் சில விஷயங்களை தவிர்க்க முடியாது தான். அதுக்காக நம்ம விழிப்புணர்வை விட்டுட்டு அலட்சியமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. சுப விரயமாக செய்யுங்க. வீடு கட்டுங்க, மனை ஏதாவது வாங்குங்க, நகையில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதுக்காக சீட்டு கம்பெனியில் போட்டு ஏமாந்துடாதீங்க. ஒரு விரயம் வருவதற்கு முன்பே சுப செலவுகளாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்கு திருமண வயதில் இருந்தாங்கன்னா வரன் பார்த்து திருமணத்தை முடிங்க. அதெல்லாம் வந்து சுப செலவுகள். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு 60% நன்றாகத்தான் இருக்கும். அச்சம் கொள்ள தேவையில்லை. நன்றி, வணக்கம். நம்முடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே பண்ணிடுங்க. நன்றி.